கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட சண்டையை தடுக்க போன மாமியார மருமகனை கொலை செய்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. என்ன நடந்தது? மயிலாடுதுறை மாவட்டம் கோமல் கிராமத்தை சேர்ந்தவர் அறுபது வயதான பன்னீர்செல்வம். இவருடைய மனைவி பேபிராணி. இவங்க இருவருக்கும் இரண்டு மகள்களும் ஒரு மகனும் இருக்காங்க. இவங்களுடைய மகன் அதே பகுதியில தனியா வசிச்சுட்டு வராங்க. இவங்க இரண்டு மகள்களும் வெளியூர்ல வேலை பார்த்துட்டு வராங்க. இந்த நிலையில கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கு. இதனால பேபிராணி கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த நிலையில சம்பவம் நடந்த அன்னைக்கு பேபிராணியை கூப்பிடலான்னு பன்னீர்செல்வம் அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க மீண்டும் கணவன் மனைவிக்கு இடையே தகராறு ஏற்பட்டிருக்கு. இந்த தகராறுல அருகில் இருந்த மண்வெட்டியை எடுத்து பன்னீர்செல்வம் பேபிராணிய சரமாரியா தாக்கியிருக்காரு. இதை பார்த்துட்டு இருந்த பேபிராணியோடைய அம்மாவான வசந்தா தடுக்க போயிருக்காங்க. அப்ப பன்னீர்செல்வம் மாமியாரையும் சரமாரியா தாக்கியிருக்காங்க. இதுல வசந்தா சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்துட்டாங்க. இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. பின்னர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. மேலும் பன்னீர்செல்வம் போலீஸ் வர்றதுக்கு முன்னாடியே அந்த இடத்தை விட்டு தப்பிச்சு ஓடி இப்ப தலைமறைவாயிருக்காரு. மேலும் போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து பன்னீர்செல்வத்தை தேடிட்டு வராங்க. இதனிடையே பேபி ராணிக்கு அரசு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. இப்படி மருமகனே மாமியார மண்வெட்டியால சரமாரியா தாக்கிய இந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.